இந்த மாதிரி தீ பிடிச்சிச்சுன்னா ஏதாவது ஆகுதா? இந்த வீட்டில் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேஸ் எங்க சிலிண்டர்ல ஃப்ரண்ட்ல ஏதாச்சும் சரியா இல்லாம என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்கா அப்படி பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். அப்ப என்ன செய்யலாம்?
ஏய், அங்க ஹீட்டு வருதுல, அங்கிட்டு போடா.
ஏதாச்சும் ஆகுதா? ஏதாச்சும் ஆகுதா?
போடா அங்கிட்ட.
ஒன்றும் ஆகலைல, சரியா? இது என்ன செய்யலாம்? சிம்பிளா போய் இதை பதட்டப்படாம இதை ஆஃப் பண்ணணும்.
அப்படியே ஆஃப் பண்ணிடலாம், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. சரியா?
ஒன்றும் பிரச்சனை.
ஆமா, சரி, சீக்கிரம் வா.
சார், கேஸ் லீக் ஆயிட்டு எப்படி சார் ஆகும்?
டேய் இங்கிட்டு வாடா.
அப்படி வேலை செய்யுது
ஏய், கொஞ்சம் அமைதியா கவனிப்பா.
அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், கார்த்தி சொல்லுவோம்.
தள்ளி நில்லுமா, ஹீட்டு அங்க வருதுல்ல.
யாருனாலும் மொட்டை வெடிக்காது.
இது ஃபியூயல், இது மூச்சுடி ஃபியூயல்.
எப்படி யார் பண்றது?
இங்கிட்டு வாடா டேய்.
யாரோடது?
அஞ்சாவது அஞ்சாவது சார்.
மேக்ஸ் சாரோட. அந்த சாரா நல்ல சாரா? நம்ம அஞ்சாவது சார் ரொம்ப நல்லவங்கடா. ஏன்டா?
ஆமாடா, அஞ்சாவது சார் மாதிரி யாருனாலும் இருக்க முடியாதுடா. சரி வாங்கடா.
ஏய், இந்தம்மா, இங்கிட்டு வா. நீங்க பாப்பா, இங்கிட்டு வா,
உழுக்கடா.
இருக்குமா?
இங்கிட்டு போ. எல்லாத்தையும் இங்கிட்டு வாட்டி இங்கிட்டு வா நேரம்.
உங்க வீட்டுல பெட்ஷீட் இருக்குமா?
ஏன்டா இவ்வளவு சிலிண்டர் வீணாக்குறாங்க? கேட்க மாட்டியா?
அதெல்லாம் ஃப்ரீ.
இப்ப கேஸ் இருந்து கேஸ் வந்துட்டு தான் இருக்கான். சரி, நான் ஆஃப் பண்ணிட்டு என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இங்க போய் ஆஃப் பண்ணணும். சரியா? வேலை ஈஸியா?
Easy sir.
Easy தானே? ஏன் இது அணையுது?
நீளமா இருக்கு.
அப்படிலாம் இல்லை. சரி, எப்ப தண்ணியை
சங்கர் சங்கர் சங்கட்டம் சங்கட்டம்.
தண்ணியை ஊத்துனா வருமா?
அணையாது சார்.
அப்புறம் அப்புறம் எப்படி இது ஈரமாக அணையும்?
சார் இது வெயிட்டா இருக்கு சார்.
சிம்பிளான விஷயம் தான். எரிவதற்கு என்ன? அவங்க ஆசையை சமப்படுத்த எரிவதற்கு என்ன தேவை?
சார் இது வெயிட்டா இருக்கு சார். ஆக்சிஜன்.
காத்துல கூட என்ன தேவை?
ஆக்சிஜன், ஆக்சிஜன்
கைதுட்டு அந்த பிள்ளைக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்ல எல்லாருக்கும் தெரியும், சொல்றது தெரியல.
என்ன சொல்லுச்சு?
ஆக்சிஜன் தேவை. இந்த ஆக்சிஜன் என்ன செய்யுது?
ஹச் ஓ டூ தான் சார் தேவா.
மூடுறப்ப இது மூடுறப்ப ஆக்சிஜன் போகாம இருக்குமா?
ஹச் ஓ டூ தேவைன்னு சொல்றா. இன்னும் கைத்தட்டு
போகாம இருக்குமா இருக்காதா? எப்படி ஆக்சிஜன் போகாம இருக்கும்?
போகும் சார், ஏதாவது ஒரு சின்ன கேப் இருந்தாலும்
சரியா, காற்று எல்லா பக்கமும் போகத்தான் செய்யும். ஆனா சடனா என்ன செய்யறோம்? ஆக்சிஜன் கட்டுப்படுத்துறோம். என்ன செய்யறோம்? சட்டுன்னு கட் பண்றோம்.
சடன்.
அந்த சமயத்துல தேவையான ஆக்சிஜன் போறது இல்லை. அதனால தான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆனா கட் ஆயிடுது, ஆனா கட் ஆயிடுது.
சரியா? இது ஒரு பெரிய கிளாஸ். இதை நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு எல்லாம் வர்றப்ப சொல்லி தரேன் உங்களுக்கு. சரியா? அந்த எட்டாம் கிளாஸ் பிள்ளை அங்க போட்டோம், உங்களுக்கு தெரியாம சொல்லி தரேன். ஓகேவா? பத்து இல்ல, அது பத்து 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 இல்ல, எனக்கு பக்கத்துல போய் போற பயமா இருக்கு.
சடனா ஆஃப் ஆயிருமா டப்புன்னு.
ஓகேவா? இதுவும் என்ன செய்யறது?
எப்படிடா?
ஆக்சிஜனை தட்டுப்படுறது, அவ்வளவுதான். யார் செய்ய வர்றது?
நான் வரேன்.
முதல் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எட்டாம் கிளாஸ் போறாங்க.
ஏய் வீடியோ எடுக்கிறியா?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வா.
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா?
நீ காவியா போ, சார் கூப்பிட்டுக்க.
ஏய் வீடியோ எடுக்கிறியா? உங்க சார் சொல்லு. உங்க சார் சொல்லு, வீடியோ எடுக்கிறியா? எங்க சார்? அஞ்சாவது சாரா?
சார், கேர்ள்ஸுக்கு மட்டும் எல்லாமே
ஏய் அஞ்சாவது சாரோட இதுடா. ஏ.
என்ன சார், கேர்ள்ஸுக்கு மட்டும் எல்லாமே.